சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். இந்த nattuads மூலமாக என்னுடைய பேர் aruppukottainatraj. இந்த வீடியோ வந்து nattuads மூலமாக ஷேர் பண்ணிடுறேன். நேற்று குரு பூர்ண பௌர்ணமி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு எவ்வளோ பேர் போயிருந்தீங்களோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் வந்திருந்தீங்க. இதில் ஐயன் நிறைய காட்சி அளித்தார், ஓகேவா? ஆனால் இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐயனை நேரடியாக வந்த காட்சியை நமது நண்பர் அங்கேருந்து ஒரு வீடியோ அனுப்பிவிட்டுருந்தாங்க. அது மூலமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன், பாருங்கள். நேற்று இந்த குரு பூர்ண பௌர்ணமி பூஜையில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாலே அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் பவர் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா போன வருஷம் நாங்கள் போய் கலந்துட்டு வந்தோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் மாதம் ஒரு மூணு தடவை ஐயனுடைய ஜீவ சமாதி கண்டிப்பாக போயிட்டு தான் வர்றோம். ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதாவது போலீஸ்காரங்களாக இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் ஜாப் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை படிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லை, பணத்தில் பிரச்சனையாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். நேற்று அளவு கடந்த கூட்டம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த கூட்டத்தை எல்லாமே சமாளித்தது எங்கள் ஐயன், சரிங்களா? அதே மாதிரி நேற்று கூட்டத்தில் வந்திருந்தவர்கிட்ட வெட்டுக்கிளி வந்து அவரோட கையில் அழகாக ஏறுது, ஏறி அவரோட ஷோல்டர் வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. இது நேரடியாக எல்லாருமே பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு பின்னாடி அவரோட வீடியோ ஷேர் பண்ணி வர்றேன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நல்ல இது தரிசனம். ஐயன் எப்படிலாம் காட்சியளிக்கிறார் பாருங்கள். ஐயனோட ஜீவ சமாதியில் உட்காந்துட்டு ஓம் சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். மனசார ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுட்டு வாங்க. நீங்கள் எண்ணிய காரியம் அதிகபட்சம் இருபத்தோரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா ஏன் இவ்வளோ கூட்டம் வருது பார்த்தீங்கல்ல? தமிழ்நாட்டில் எவ்வளோ ஜீவ சமாதிகள் இருக்குது. திருவண்ணாமலைக்கு நிகரான கூட்டம் வந்து நேற்று இருந்தது பார்த்தீங்கல்ல. அதே மாதிரி இன்றைக்குமே கூட்டம் நிறைய கூட்டம் தாங்க. ஏன்னா நண்பர் அங்கேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி நிறைய கூட்டம் இருக்குங்கன்னு. ஏன்னா நேற்று நேற்று முன் முந்தைய தினம் சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை இரவு, இன்றைக்கி வரைக்குமே கூட்டம் ஃபுல்லாக போயிட்டே தான் இருக்கிறாங்க கணக்கம்பட்டியில். அந்த இடத்துக்கு போய் மிதிச்சுட்டு வாங்க. அவரை பார்த்தாலே ஒரு நல்லது நடக்கும். அந்த ஜீவ சமாதியை போய் மிதிச்சுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லதாக நடக்கும். இன்றைக்கி நம்ம ஹிந்துவாக இருக்கிறோம், கிறிஸ்டியன் கிறிஸ்தவ இன மக்கள் வர்றாங்க, அதே மாதிரி முஸ்தவர்கள் முஸ்லீம்கள் அவர்களும் வர்றாங்க, ப்ரேயர் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதாக நடக்குது. இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு பின்னாடி வந்து ஐயன் காட்சி அளித்த வீடியோ ஷேர் பண்ணி விடுறேன். பை.
சமை அமைதியா கவனமா கேட்டு மனமுருகி பகவானை வேண்டிக்கிட்டு பகவானின் நாமத்தை எல்லாருமே மனமுருகி வேண்டி திரும்ப சொல்லுங்க. ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே,
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே, ஞான வள்ளலே,
ஞான வள்ளலே, உண்மை பரம்பொருளே,
உண்மை பரம்பொருளே,
தேவாதி தேவனே,
தேவாதி தேவனே,
ராஜாதி ராஜனே,
ராஜாதி ராஜனே, ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, கதியும் நீயே, விதியும் நீயே, திவ்ய சொரூபனே, சாந்த சொரூபனே, ஜோதி சரூபனே, மாய சரூபனே, கருணை கடலே, ஞான வள்ளலே, கண்கண்ட தெய்வமே,
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, கதியும் நீயே, விதியும் நீயே, திவ்ய சொரூபனே, சாந்த சொரூபனே, ஜோதி சொரூபனே, மாய சொரூபனே, கருணை கடலே, ஞான வள்ளலே, கண்கண்ட தெய்வமே, கணக்கன்பட்டி நாதனே,
கணக்கன்பட்டி நாதனே,
அதிசய பிறவியே, ஞான குருவே, எல்லாம் நீயே சத்குருவே.
அதிசய பிறவியே, ஞான குருவே, எல்லாம் நீயே, சத்குருவே,
உங்களை நாடி வரும் மக்கள்,
உங்களை நாடி வரும் மக்கள்,
உங்களை தேடி வரும் மக்கள்,
உங்களை தேடி வரும் மக்கள்,
உங்களை நம்பி வழிபடும் மக்கள்,
உங்களை நம்பி
உலக மக்கள், சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும்
உலக மக்கள், சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும் பரிபூரணமாக
பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் ஐயனே.
கிடைக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் திருவடியே சரணம், சரணம், சரணம்.
உங்கள் திருவடியே சரணம், சரணம், சரணம்.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவல்லல்
ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள்
பழனிசாமி சுவாமிகள்
திருவடிகளே வாழ்க,
திருவடிகளே வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவல்லல்
ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள்
பழனிசாமி சுவாமிகள்
திருவடிகளே
திருவடிகளே
போற்றி, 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 போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு
ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம், சரணம், சரணம்.
சமய பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து அவசரப்பட்டு.